தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா, பிச்சை போட்டா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
இப்ப வந்து பிச்சை பிச்சைன்றா, இவ போடுறாள் பிச்சை. அப்ப இவ எல்லா இடத்துலயும் பிச்சை வாங்கியிருக்கா. ஓட்டு கேட்க தானே வந்தா, பிச்சை எடுத்தால அவ எங்க கிட்ட கையேந்தி தானே பிச்சை எடுத்தா.
குட்ட லெவலுக்கு இறங்கி குழப்பினாவே குமுற குமுற அடிப்பானுங்க. இப்ப கடல் லெவல்ல காலப்பட்டிருக்கேன், கதற கதற அடிப்பானுங்கடா.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
செருப்பாலேயே அடிச்சிருக்கணும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா
தடுப்ப கட்டிலேயே அடிச்சு அனுப்புவோம் நாங்க வந்து.
தம்பி டீ இன்னும் வரல, தயங்காம சொல்றா. முடிஞ்சிருச்சுல்ல?
அந்த மாதிரி
நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டு
படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா?
நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க.
அப்ப இவ எல்லா இடத்துலயும் பிச்சை வாங்கியிருக்கா. அந்த பிச்சைக்காரன்
உண்மையான சிஎம் முதல்வர் அவருக்கு தான் தெரியும் ஒரு ஒரு குடும்ப கஷ்டம் என்னான்ட்டு, புரியுதுங்களா? நடிச்சிட்டு போறவங்களுக்கு தெரியாது. சிஎம் வந்து அதை உதவி தொகைன்னு கூட சொல்லல, உரிமை தொகைன்னு தான் எங்களுக்கு கொடுக்குறாரு. அது எங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? 1000 ரூபாய் கொடுக்குறது பேசினால்னா இங்க 1000 தொகுதியில வர சொல்லி அனுப்புறோம் நாங்க.
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சா.
இவங்க ஓட்டு கேட்க எங்க தெருவுக்குலாம் வந்தாங்க. அப்ப பிச்சை எடுத்துன்னு தானே வந்தாங்க. அது பிச்சையா தெரியலையா அவளுக்கு?
நீ இன்னும் போகலையா?
பேசுறாளே, அந்த 1000 ரூபாயில எத்தனை ஜனங்க பொழைக்குது தெரியுங்களா? இவளுக்கு என்ன தெரியும்? எங்கன்னா ஏசி ரூம்ல போய் உட்கார்ந்து வரவளுக்கு என்ன தெரியும் 1000 ரூபாயை பத்தி?
இந்த ஆஸ்ட்ரிச் தெரியுமா? நெருப்புக்கோழி எப்படி இருக்கும்? நெருப்புக்கோழி அதோட முட்டை பாத்திரியா? இவ்வளவு பெருசா. ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வலி என்னன்னு.
யார் வந்து பெண்களுக்கு எதிராக ஒரு பாலியல் தொல்லை பண்றாங்களோ அவங்களுக்கு பாஜக கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் பண்ணி ப்ரமோஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
பொய் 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 பொய்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், காஷ்மீர்ல நடந்த ஆசிஃபா ரேப் கேஸ், ஒரு 10 வயது குழந்தை எப்படி வந்து ரொம்ப கொடுமையாக
நம்முடைய மோடி அரசினுடைய முக்கியமான சாதனை அது.
பலாத்காரம் நடந்தது.
தைரியமா போங்க சார், தைரியமா போங்க. நடந்து நடந்து போச்சு, என்ன பண்றது?
அது யார் வந்து அந்த அக்யூஸ்டுக்கு, அந்த அக்யூஸ்ட் எந்த தப்பும் பண்ணல, அந்த அக்யூஸ்டுக்காக யார் ஆஜரானாங்களோ அவங்கள வந்து அடிஷனல் அட்வொகேட் ஜெனரலாக ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க பாஜக.
மண்டல தட்டுறதுக்கு பதிலாக வாங்க welcome, நாங்க நீங்க ரொம்ப நல்லது செஞ்சிருக்கீங்க, சாதிச்சிருக்கீங்க சொல்லிட்டு அவங்களை ப்ரமோட் பண்ணிருக்காங்க.
பிரதமர் மோடியை தாண்டி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் பற்றி கவலைப்படுவதற்கு மற்ற கட்சிகள் இருக்காங்களான்னு தெரியல.
அதே மாதிரி யூபில உன்னா கேஸ்ல பிஜேபி எம்எல்ஏ எங்க இருக்காருன்னா யாருக்கும் தெரியல. தப்பு செய்யறவங்களை மட்டும் உங்களால பிடிக்க முடியாது.
இப்ப கங்காவுக்கு நடந்தது எதுவுமே தெரியல பாத்தியா? என்ன கொடுமை சரவணன்.
வர சொல்லுங்க அவளை, பிச்சையா இல்லையா நீங்க நாங்க காட்டுற 1000 விளக்கு தொகுதியில யாருன்னு இவளுக்கு நாங்க காட்டுற உட்கார்ந்த இடத்துல பிச்சைன்றால தொகுதி உள்ள வந்து பேச சொல்லுங்க இவளை.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே.
தெரு தெருவுக்கு வர சொல்லுங்க, எந்த தெருவுல வந்தாலும் இவளுக்கு.
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம்.
நீ ஒரு பொம்பளை தானே பிச்சைன்ற, வா நான் உங்களுக்கு பிச்சை போட்டு அனுப்புறோம். ஓட்டு கேட்க வருவேல வா, அப்ப தெரியும் பிச்சை போடுறமா செருப்படி போடுறமான்னு.
எது? அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு கட்சியில நீ இருக்க முடியலையே உன்னால. எந்த கட்சியில எவ்வளவு பணம் குடுக்குறாங்கன்னா நீ தாவினே தானே இருக்கிற. ஒரு கட்சியில உன்னால நிலைக்க முடியுதா?
நானா தூக்கு கயிறு, ஒரு கயிறு வாங்கினா போதுங்க, குடும்பத்தோட தூக்கு போட்டுக்கலாம்.
ஒரே ஒரு குருக்கள், ஒரே ஒரு குருக்கள்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமான
वाह क्या शेर सुनाया।
கால காலமிருந்தும் தன்னால் மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
मोदी जी ने अच्छा किया, अच्छा किया।
என்ன காயமான போதும் என் பேரை தாங்கிக் கொள்ளும் உந்தன் பேரை தாங்காது பெண்ணே.
आनंद से जी लो।
எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
ஐயோ,
எந்த சோகம் ஒல்லை காக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது.
வீட்டுல ஒரு வா சோறு தின்னதுக்கு கையவே ஒடிச்சு விட்டேடா.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
சண்முகா, முருகன் என்ன பண்ணான் தெரியுமாடா? டேய், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுடா.
ஏய், இங்க இருந்து போயா.
அவன் பண்ண அட்டுழிட்ட கொஞ்சம் கேளுடா.
இங்க இருந்து போடாங்கறல.
என்னடா என்ன துரத்துறதுலே குறியா இருக்கிற? ஜெட்டி போடாம குளிக்கிறியா?
போடா.
சொம்ப நீட்டு, சொம்ப நீட்டு மாப்பிள. அப்படியே கவுத்துரு கவுத்துரு, லைட்டா கவுரு, லைட்டா கவுரு. தண்ணி கொட்டலனாலும் பரவாயில்ல, நீ எடுத்து வச்சிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடிட்டிங்ல பாத்துக்கலாம். இப்ப அந்த நீ திருநீர் எடு, அப்படியே அந்த மண்ணை எடு, நெத்தியில பூசு பூசு பூசு, நல்லா பூசு. சூப்பர்யா, அருமையா இருக்கியா, நல்லா இருக்கியா. கும்பிடு கும்பிடு, மக்களை பார்த்து கும்பிடு.
ஏ ராஜு, பெட்ரோல் விக்கிற விலையில பைக் எல்லாம் வாங்கிருக்க, லோன் எடுத்தியா? இனிமே நீ கடங்காரன் தான்.
நான் மட்டும் இல்ல சித்தி, இந்தியாவுல இருக்க ஒவ்வொருத்தர் மேலையும் 1,66,000 ரூபாய் கடன் இருக்கு. ஆனா இனிமே இந்தியாவுல வறுமையே இருக்காது. அது எப்படிப்பா வறுமை இல்லாம போகும்? எலெக்ஷன் வரப்போகுது சித்தப்பா, மோடிய தோக்கடிக்க போறோம். மோடி மட்டும் தோத்தா உண்மையாவே புதிய இந்தியா உருவாயிடும்பா.
கஷ்டகாலம் போய்விடும், கஷ்டகாலம் போய்விடும்.
சண்முகா,
ஏய், எப்படா மெஜாரிட்டி இல்லாம வேளாண் சட்டத்தை கொண்டு வந்தீங்க? எப்படா மெஜாரிட்டி இல்லாம காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து வந்தீங்க?
ஏய், இங்க இருந்து போயா.
எப்படா மெஜாரிட்டி இல்லாம சிஏ சட்டத்தை கொண்டு வந்தீங்க?
இங்க இருந்து போடாங்கறல.
என்னடா என்ன துரத்துறதுலே குறியா இருக்கிற?
இல்ல, நான் ரகசியம் எதுவும் ஒளிச்சு வச்சிருக்கியா?
இதுக்கு மேல மூச்சு எடுக்க முடியலங்க. நான் வேணா திரும்ப உள்ள போய்க்கிட்டுமா?
அட பாவிகளா, இந்த எல்லா கொடுமைக்கும் இவனுக்கு தான் காரணமா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
செல்லூர் ராஜோ ராஜேந்திர பாலாஜியோ பல முறை எம்எல்ஏவா ஜெயிச்சவர், மந்திரி ஆனவர், 10 வருஷம் மந்திரியா இருந்த ஒருத்தர், பப்ளிக் லைஃப்ல 50 வருஷம் இருக்கிறவர்
மக்களை
தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
அது யார் சொன்னது?
என்ன தேர்தல் வந்தா தானே தெரியும். ஏன் அவசரப்பட்டு வந்துட்டோம்.
ஏன் நிக்க மாட்டேங்கிறாரு?
இப்ப வரட்டும் தேர்தல்.
ஏன் நிக்க நிக்க சொல்லுங்க.
தேர்தல் வந்தா தானே தெரியும். நாங்க நிக்கிறோம் நிக்கல, அந்த கவலை உங்களுக்கு என்ன இருக்கு?
அப்படியே சொல்றீங்க. அண்ணாமலை அவர்களை தைரியமாக தேர்தல் நிக்க சொல்லுங்க.
நிக்கிறார் நிக்கலன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
சொன்னீங்க நீங்க.
இப்ப வரட்டும் தேர்தல்.
ஏன் நிக்க மாட்டேங்கிறாரு?
தேர்தல் வந்தா தானே தெரியும்.
நிக்க சொல்லுங்க.
நாங்க நிக்கிறோம் நிக்கல, அந்த கவலை உங்களுக்கு என்ன இருக்கு?
அப்படியே சொல்றீங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஜெயிச்சா என்ன பண்ணாரு?
நான் என்ன சொல்ல வரேன்?
ஜெயிச்சா என்ன பண்ணாரு? கிரிக்கெட் என்ன பண்ணாரு? ஜெயிச்சா பிளேயரா இருந்தாரா?
இங்க இருந்து நான் சொல்றேன், 39 பேரும் பாஜக எம்எல்ஏவா போறாங்க. நீங்க பாருங்க,
எம்எல்ஏ போறாங்களா? அப்ப சரி.
It's the one and only.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.